சின்ன பொண்ணு, ஏய் சின்ன பொண்ணு, என்னடி செஞ்சுட்டு இருக்கிற உள்ளார?
எதுக்கு தாய் கழுவி கத்துது, எதுக்குன்னு தெரியலையே, போய் பார்ப்போம். இந்தா வரேங்க அத்தை.
ஆமாம், நைட்டுக்கு என்ன சமைக்க போற?
அத்தை ஒன்றும் இல்லை அத்தை, ரசமும் சாம்பாரும் தொட்டுக்கிறதுக்கு வெண்டைக்காய் பொரியலும் செய்கிற அத்தை.
நீ ஒன்றும் சாம்பார் வெண்டைக்காய் கத்திரிக்காயெல்லாம் எதுவும் ஒன்றும் செய்யாத. கருவாடு வாங்கி வச்சுருக்கிறேன் சமையல் ரூமில். நல்லா காரம் நல்லா உரப்பாக நல்லா கையிலேயே நான் அம்மியில் அரிச்சு போட்டு நல்லா செஞ்சு நல்லா களி செஞ்சு வை, சரியா? சூடாக செஞ்சுட்டு என்னை கூப்பிடு, நான் கொஞ்சம் நேரம் படுக்கிறேன். இப்போ எதுக்கு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிற? என்ன சொன்னது இப்போ திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிற?
அத்தை எனக்கு களியெல்லாம் செய்ய தெரியாது அத்தை, எப்படி செய்யணும்னு எனக்கு தெரியாது.
எனக்கெல்லாம் தெரியாது, களி செஞ்சு வை, அவ்வளோதான். போ ஃபஸ்ட்டு இங்கிருந்து. வாடி வா சின்ன பொண்ணு, இத்தனை நாள் தான் நீ என் மகனை ஏமாத்திருந்தது. இதுக்கு மேலே வைக்கிறேன் இறுதி உனக்கு வேலை. என் மகன் எவ்வளோ சித்திரவதை பண்ணுறான் உன் மாமியா, நீ மட்டும் இங்கே சொகுசாக்கிறியா எங்கம்மா என்கிட்ட? பார்க்கலாம், இன்னைக்கு மட்டும் களி மட்டும் செய்யாதீரு, உனக்கு அப்படியே கடவாய்ப்பள்ளியே கழிக்கிறேன் ஒரு களி.
களி வேணுமா? களி காலம் போன காலத்துக்கு தாய் கழுவிக்கு களி வேணுமா? எனக்கு செய்ய தெரியாது, நான் எப்படி செய்வேன்? ஃபோன் போடுவோம் அம்மாவுக்கு. ஐயோ இந்த ஃபோனை வேறு எங்கே வச்சிட்டுன்னு தெரியலையே. சரி கவிதாக்கா வீட்டுக்கே போய் ஒரு எட்டு கேட்டுன்னு வந்துடுவோம். கவிதாக்கா, கவிதாக்கா.
வா சின்ன பொண்ணு, உள்ளார தான் இருக்கிறேன். ஏன் சின்ன பொண்ணு ஏன் இவ்வளோ டல்லாக இருக்கிற, என்ன ஆச்சு?
அக்கா எதுக்குக்கா கேட்குறீங்க? இந்த தாய் களி வந்து வீட்டில் உட்காந்துன்னு களி செஞ்சு கொடு கருவாடுக்கு அப்படின்னு சொல்லுதுக்கா. எனக்கு களி செய்ய தெரியாதுக்கா, எனக்கு கொஞ்சோண்டு ஹெல்ப் மட்டும் பண்ணி கொடுக்கா.
சரி விடு விடு, நானும் இப்போ களி தான் செய்கிறேன், உனக்கு சேர்த்து செஞ்சு கொடுக்குறேன், உன் மாமியா கிட்ட கொடுத்துரு என்னம்மா? சரி.
ரொம்ப தேங்க்ஸ்க்கா. சரி நான் வீட்டுக்கு போகிறேங்க்கா.
ஹாய் ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். மறக்காத அம்மா பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட். Okay, bye.